இந்த அரசியல் என்ற விவகாரம், உலக விவகாரம் எங்களுடைய சகோதரத்துவத்தை இல்லாமலாக்குற அளவுக்கு சோதனையாக ஆகிடப்படாது. இதெல்லாம் கேட்டாங்க நபிகளார். வலா தஜ்அலி துன்யா அக்பர் ஹம்மினா, யா அல்லாஹ் ஆகிரத்தை நோக்கி வாழுகிற எங்களுக்கு இந்த உலகத்தை பெரிசாக ஆக்கிடாதே யா அல்லாஹ், சிம்பிளாக்கி யா அல்லாஹ். உலகத்துடைய விவகாரம் தற்காலிகமானது, ஆகிரத்தை விடவும் உலகம் முக்கியமானதாக ஆக்கிடாதே யா அல்லாஹ். சுபஹ் இல்ல, இஷா இல்ல, அரசியல் அதிலே இருக்கிற ஜமாஅத் இல்ல, ஒன்றையும் இல்ல. உலக விவகாரத்தை தலைக்கெடுத்து அப்படியே ஆடுறது, அடுத்த நிமிடம் எனக்கு மவுத்து வருமா, இதை பற்றி நாங்கள் அலட்டி கொள்ளாம இருக்கிற இந்த நிலையை விட்டு எங்களை காப்பாத்திடியா அல்லாஹ். வலா துசல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா, எங்களுக்கு இரக்கம் காட்டாத ஒரு ஆளை எங்களுக்கு பொறுப்பான ஒரு ஆளாக நீ சாட்டிடாதே யா அல்லாஹ். கண்ணியமான பெரியவர்களை, நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்கணும், அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகளை பொருந்திக் கொள்ளணும். இந்த விவகாரங்களில் தெளிவாக இருக்க முயற்சிப்போமாக. எந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த நாட்டின் இறையாண்மையை பாதுகாத்து வாக்கு நாங்கள் போடுகின்ற அந்த இடத்துடைய கண்ணியங்களையும் ஒழுக்கங்களையும் பேணி நீதமாக நேர்மையாக நடந்து கொள்வோமாக. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சட்டவிரோதமாக நடக்காமல் இருக்க நாங்கள் மிக அவதானமாக அதற்கு முயற்சிப்போமாக. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கைகலப்புக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தாமல் அதற்கு துணையாக இருக்காமல் நடந்து கொள்வோமாக. மற்றவரை நிந்திக்கின்ற விதத்திலே வெற்றி வாகை சூடி கொண்டாட்டம் என்ற பேரிலே மனங்களை நோகடிக்கிற மாதிரி நடக்காமல் இருக்க முயற்சிப்போமாக. எந்த நேரத்திலும் யார் வந்தாலும் முஸ்லீம் சமூகத்துக்கு நல்ல பெருபேறு கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் அதற்காக துஆ கேட்போமாக. சிறந்த ஒரு ஆட்சி இந்த நாட்டில் அமைய வேண்டும். போடுகிற வாக்கு அமானிதம் என்பதை புரிந்து கொண்டு அதை கொண்டு நீ சரியான ஒரு முடிவை எடுத்துடு யா அல்லாஹ் என்று படைத்தவன் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுவோமாக. நாங்கள் தெரிவு செய்கின்ற அந்த வாக்காளர் அவர் 100க்கு 100% சரியானவர் என்று எங்களுக்கு உறுதிப்படுத்த இயலாது. அனுமானங்கள் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் ஆலோசிக்கிறோம் ஒவ்வொருவரையும். ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், நீங்கள் எல்லா காரியங்களிலும் மஷூரா பண்ணுங்கள், நீங்கள் ஆலோசனை பண்ணி முடிவெடுத்தாலும் ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், முடிவை அல்லாஹ்ட்ட சாட்டுங்க அல்லாஹ் சொல்கிறான். இப்படித்தான் எங்கள் அடிப்படை இருக்கிறது. அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.